வணக்கம். மத்திய அரசு ஊழியர்களின் நன்னடத்தை விதி, அதாவது Central Civil Services Conduct Rules 1964. இது வரைக்கும் ஒரு 5 வீடியோ பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். பல விஷயங்கள் பார்த்தோம். இன்னைக்கு can a government servant criticise the government policy or government, அதாவது அரசு ஊழியர் அரசினுடைய செயல்பாட்டையோ அல்லது அரசினுடைய கொள்கையோ விமர்சிக்க முடியுமா? முடியாது. எப்படி என்னங்கிறத பற்றி பார்ப்போம். எந்த ஒரு அரசு ஊழியரும் எந்த ஒரு வானொலியிலோ மின்னணு ஊடகங்கள் மூலமாகவோ அல்லது தனது பெயரில் வெளியிட்ட ஆவணங்களையோ அல்லது வேறு எந்த நபரின் பெயரிலோ பத்திரிகைகளுக்கு உண்மை அல்லது கருத்து அல்லது எந்த அறிக்கையும் இப்போ சொல்ல போகிற விஷயங்களில் எந்த மாதிரி இருந்தால் இருக்கக்கூடாது, எந்த மாதிரி இருந்தால் அரசை விமர்சிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, மத்திய மாநில அரசுகள் உறவுக்கு பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அரசுக்கும் மற்ற தேச நாட்டு அரசுக்கும் உள்ள உறவை பாதிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்தால் அதை பற்றி விமர்சனம் செய்தோ அல்லது அந்த மாதிரி பேசுகிறது வந்து தவறு. இது ரேடியோவில் பேசினாலும் சரி, டிவியில் பேசினாலும் சரி, இல்லை இன்டர்நெட்டில் எதுவும் பண்ணாலும் சரி, சோசியல் மீடியாவில் பண்ணாலும் அது பொருந்தும், தவறு. அந்த மாதிரி அரசாங்கத்து கொள்கையோ நம்ம வந்து அரசனுடைய அங்கம் விமர்சித்து பேசுவது சரியானது அல்ல. அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும்னா கடுமையான நடவடிக்கை இடமாகும். என்னுடைய அனுபவத்திலலாம் நல்ல அமைதியான ஒரு ஆஃபீஸர், அந்த அசோசியேஷன்லாம் அவர் முக்கியமாக இருந்து நிறையா அந்த டெக்னிக்கல் பீப்புளுக்காக நிறையா பண்ணுவார். அவர் உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ ஒரு ஷூட் டவுன் ஏதோ நடந்தது, அதில் ஒரு அம்மாவும் பொண்ணும் செத்து போயிட்டாங்கன்னு நியூஸ் வந்தது. இவர் அதை ரொம்ப கடுமையாக விமர்சித்து இன்டர்நெட்டில் யாரோ போட்டதை இவர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். எங்களுக்கு டைரக்ஷன் வச்சு உடனே அவனை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி. எனக்கு தெரிஞ்ச அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷன். இது இந்த மாதிரி ஏன் அவசரப்பட்டு பண்ணீங்கன்னு கூப்பிட்டு கேட்டேன். இங்கிலீஷில் கேட்டேன். நான் இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் பேசுகிறது, நேரத்தில் ஹிந்தியில் முடியல இங்கிலீஷில் பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அவர் பயந்து போயிட்டார். நான் மத்திய அரசு சொல்லலையே அப்படின்னாரு. நீங்கள் மாநில அரசுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது, சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் முதல் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, உங்கள் ஃபைல் நாங்கள் ரெடி பண்ணுறோம், கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு இன்ஃபார்மலாக சொல்லிவிட்டு, பட் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு என்னுடைய சொந்த கருத்து தெரியாமல் செய்துட்டோம், நீங்கள் மன்னிப்பு கேட்டு பண்ணுறது பெட்டராக இருக்கும். நான் அதாவது ஜேடி பர்சனலாக சொல்கிறேன்னு நீங்கள் எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு நல்லது சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, பட் இப்போ இமீடியட்டாக எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாது. ஃபைல் வந்து நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அதுக்கு ஃபைல் மூவ் பண்ணியிருக்கோம், ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பயந்து போய் கையெல்லாம் நடுங்கி வருத்தப்பட்டுருந்தார். அப்போது அதிர்ஷ்டவசமாக மினிஸ்ட்ரியிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணோன்னா அவனை அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. He was in Delhi. அவரை பீகாருக்கு ட்ரான்ஸ்ஃபர், பீகார் அவர் சொந்த ஸ்டேட்டு. பட் அவர் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு முடியலைன்னா குடும்பத்தெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு வந்த பிறகு திருப்பி அவரை பீகாருக்கு நாங்கள் அனுப்பினோம். சரி, நீங்கள் தப்பிச்சிங்க, தலைக்கு வந்து தலைப்பாக வச்சு நிம்மதி இருக்கும். கேள்வி கேட்டால் மன்னிப்பு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்காது, இனிமேல் அப்படி செய்யலைன்னு சொல்லி இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவரை பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டில் அரசாங்க உத்தரவுப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். அவர் வந்து கொஞ்சம் கடுமையான விமர்சனமாக இருந்தது. அந்த நான் வந்து டெல்லி அந்த யூபியில் நடந்த ஷூட் அவுட், அதாவது துப்பாக்கி சூட் நடந்ததை பற்றி நான் அங்கே பேச வரல, அது என்னுடைய கருத்து வேறு, அது முக்கியம் இல்லை. அவர் அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு அதை மிகவும் கடுமையாக விமர்சித்த ஒரு சோசியல் மீடியா தகவலை அவர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். அவருடைய அந்த ட்விட்டரோட டேக் பண்ணி, அதாவது அவர் he vouchers he அக்செப்ட்ஸுங்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க அதை. அதுக்கு அந்த அளவு விளைவு வந்தது. ஒரே நாள் அன்னைக்கு தான் அவர் போட்டிருக்காரு. ஈவினிங் எங்களுக்கு ஃபோன் கால் வந்துருச்சு மினிஸ்டர் வந்து அவனை சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, இது இந்த ரூல் வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த விமர்சனம் மத்திய மாநில அரசின் கொள்கையை விமர்சித்தல், மாநில அரசுக்கு இவங்க ஒரு எதிர்ப்பாக வந்த மாதிரி அந்த கேஸ் இருந்தது, அந்த நபர் செய்தது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதனால் அவருக்கு நல்ல நேரம். அதுக்கப்புறம் அது என்ன கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, ஏன்னா நான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்போ. பட் அவங்க லாஜிக்கலாக அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா it was an error. அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ அவசரப்பட்டு அப்படி பண்ணிட்டார். ஸோ சோஷியல் மீடியா உலகத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்ல வர்றேன். ஸோ அதே மாதிரி மத்திய அரசு மாநில அரசு கொள்கை விமர்சிக்கிறது வந்து தப்புங்கிறது ஒன்று. ஆனால் இதில் விதிவிலக்கு என்னென்னா, இப்போ சர்வீஸ் அசோசியேஷன், அப்போ அரசு ஊழியர் சங்கம்லாம் இருக்குது. அவங்க எங்களுக்கு டிஏ கொடுக்கல, அது 8வது பே கமிஷன் வைக்கலன்னு சொல்லி சண்டை போட்டு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது செய்யலாம் அவங்க, அது வந்து for the betterment of the employee. அந்த மாதிரி அரசு ஊழியர்களுடைய நலனுக்காக அந்த சங்கத்திலிருந்து இருக்கிற நிர்வாகிகள் பேசுகிறத வந்து அது அரசாங்கத்தை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இந்த ரூல்குள்ளே வராது. இது ஒரு விதிவிலக்கு. பட் மற்றபடி மத்திய மாநில அரசு உறவுக்கு பாதகமாகவோ, அதுதான் நான் இப்போ சொன்ன கேஸ், அவரை பீகார் மாற்றி விட்டாங்க. அந்த மாதிரி பேசுகிறதோ அல்லது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதோ அதெல்லாம் ஆபத்தானது, செய்யக்கூடாது. மத்திய அரசுக்கும் வெளிநாட்டுக்கும் இருக்கிற உறவு வந்து சங்கடப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. இதில் விதிவிலக்கு என்னென்னா, இப்போ வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவு கொள்கை சம்மந்தப்பட்ட வெளியுறவு அமைச்சகத்திலேருந்து அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன்னே ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து டெய்லி அதாவது நாட்டு நடப்புகளுக்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கருத்துக்களை, நம்மளுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லுவார். அவங்க பேசுகிறதுக்கு பிறந்தது. இப்போ அவங்கெல்லாம் இப்போ பாகிஸ்தான் என்னையும் தகராறு பண்ணிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் மக்களும் நம்மளுடைய சகோதரராக இருந்தவங்க. ஆனால் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த ஜம்மு காஷ்மீரை சுவாகா பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணி சண்டை போட்டு அது பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிறைய தவறுகள் பாகிஸ்தான் செய்துகிட்ருக்கு. அதை பற்றி கடுமையாக விமர்சனம்னா நம்ம வெளியுறவு அமைச்சகத்திலேருந்து ஸ்போக்ஸ் பர்சன், அதாவது அரசாங்கத்து சார்பாக பேசுகிறவர் வந்து சொல்கிறாங்க. அது இந்த ரூலுக்கு போகிறது, அது விதிவிலக்கு. அது விதிவிலக்கு கிடையாது, அவங்களோட கடமை அது. அதனால் அது இதில் வராது. இந்த விதியில் உள்ள எதுவும் அரசாங்க ஊழியர் தனது உத்தியோகபூர்வ தகுதியில் அல்லது அவருக்கு ஒதுக்கப்பட்ட கடமையின்படி வெளியிட்ட எந்த அறிக்கைகளுக்கும் அல்லது கருத்துக்களுக்கும் பொருந்தாது. அதாவது இந்த foreign affairs, external affairs spokesperson பேசுகிற மாதிரி அவங்க வந்து அஃபிஷியல், அது கவர்மெண்ட் ஸ்டாண்டாக தான் அவங்க பேசுகிறாங்க. அவங்க விடுற ஸ்டேட்மெண்ட் வந்து it is approved by the competent authority, அதனால் அது பொருந்தாது. ஸோ இதில் சொல்ல வர்றது என்னென்னா, அரசுக்கு எதிரான கருத்துக்கள் அரசு ஊழியராக இருந்துட்டு செய்யக்கூடாது. எவிடன்ஸ் பிஃபோர் கமிட்டி. நம்ம நாடு ஜனநாயக நாடு. எத்தனையோ என்ஜிஓகள் வந்து உண்மை விளம்பினா உண்மையாக யூஸ் ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷன் அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. அவங்க செய்கிறது தவறு கிடையாது. சில பேர் தப்பான அறிக்கைகள் தயாரித்து வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறதுக்கு இல்லாத சேட்டெல்லாம் பண்ணுறாங்க. பட் பெரும்பாலும் அது மக்களுக்கு நல்லது. அதாவது எங்கேயாவது மக்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்பட்ட, சுரண்டப்பட்டால், எங்கேயாவது மக்கள் பாதிப்படைஞ்சால் அது பற்றி விசாரிக்கிற உண்மை அறியும் குழுன்னு சொல்லி அவங்க செய்யும்போது அது அரசுக்கும் உதவிகரமாக இருக்கும், கோர்ட்டுக்கும் உதவியாக இருக்கும். அந்த மாதிரி செய்கிறது இருக்குது. பட் அந்த மாதிரி கமிட்டிகளில் அரசு ஊழியர் அறிக்கை கொடுக்கும்போது அந்த சாட்சியம் சொல்ல போகக்கூடாது. அப்படி போக வேண்டியிருக்குன்னா அரசு உத்தரவு இல்லாமல் போகக்கூடாது. அரசு உத்தரவு வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகலாம். தனியார் சுயமாக தன்னிச்சையாக போய் பண்ணக்கூடாது. அப்படி செய்தால் அது தவறு. ஆனால் அந்த அரசாங்கத்தை அனுமதியோடு போகும்போது அந்த விசாரணையில் போய் சாட்சியம் கொடுக்குறதோ அல்லது உண்மைகளை நடப்பு கருத்துக்கள் என்ன நடந்துங்கிற கருத்துக்கள் சொல்லும்போது அரசுக்கோ அரசு கொள்ளுக்கோ விரோதமாகவும் பேசக்கூடாது. அங்கேயும் போய் உங்களுக்கு கருத்து இருக்கலாம், நீங்கள் வெளியே உங்கள் மனசில் இருக்கிறது வந்து your part of government, அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கம். சொந்த கருத்துங்கிறதெல்லாம் வேறு, அங்கே போய் அந்த பேச்சுக்கே ஆகாது. இது முக்கியமான விஷயம். சரி, இது வந்து ஸோ அந்த மாதிரி பெர்மிஷன் வாங்கிட்டு போனால் உங்களுக்கு அரசாங்கத்துக்கு எதிராக தான் பேசக்கூடாது, மற்றபடி உண்மை நடந்தது என்னன்னு அதை சொல்லலாம், தப்பு இல்லை. சரி, இப்போ இந்த விதிக்கு விலக்கு பொருந்தாது எதுன்னா அந்த மாதிரி கிடையாதுன்னு தடை பண்ணுறது எது கிடையாதுன்னு பண்ணணும், செய்யணும். அரசாங்கமே கான்ஸ்டியூட் பண்ண கமிஷன் ஆஃப் என்கொயரி, இல்லைன்னா பாராளுமன்றம் பார்லிமெண்ட் கான்ஸ்டியூட் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா கோர்ட்டே அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க கமிட்டி. அந்த மாதிரி கமிட்டி இது நம்ம கடமை. நம்ம சொல்ல வேண்டியிருக்கலாம்னு சொல்லலாம், சம்மன் வந்தாலும் போய் சொல்லணும், அது நம்ம கடமை. பட் அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ஆஃபீஸ்க்கு எழுதி கொடுக்குறது it is safer for you.
அதே மாதிரி நீதி விசாரணை, அதுலேயும் நம்ம கட்டாயம் கொடுக்கணும். டிபார்ட்மெண்டல் என்கொயரி, அதாவது துறை சார்ந்த விசாரணை, அதில் நம்மளை சாட்சியாக கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அது கட்டாயம் போய் கொடுக்கணும். அதெல்லாம் இது வந்து ப்ரைவேட், நான் சொன்னது என்ஜிஓ மாதிரி உண்மை அறியும் குழு அப்படின்லாம் வருவாங்க. அந்த மாதிரி இதுகளில் நமக்கு அரசு ஊழியர்கள் போய் சாட்சியம் சொல்லவோ அல்லது கருத்து சொல்லவோ கூடாது. இந்த வீடியோவில் நாம் இப்போது அரசாங்கத்து கொள்கையை விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். பத்திரிகைகளில் பேசுகிறத பற்றியும், அது என்கொயரி கமிட்டி, ப்ரைவேட் என்கொயரி கமிட்டியில் வந்து அரசு ஊழியர்கள் இது சாட்சியமோ அல்லது கருத்து சொல்லவோ போகக்கூடாது, அறிக்கை கொடுக்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். உத்தரவு வாங்கிட்டு போகலாம், அது பேசியிருக்கோம். இனி வரக்கூடிய வீடியோக்களை இன்னும் 2-3 வீடியோவில் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். மற்ற மீதி உள்ள நடத்தை விதிகள் பற்றி பார்க்கலாம். அதுவரை நன்றி.